அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தலைப்பு சிவாஜி மற்றும் ரஜினியின் படையப்பா சந்திரமுகி, சிவாஜியின் அன்னை இல்லத்தின் தற்போதைய நிலை. இந்த ரெண்டு தலைப்புக்குமே சம்மந்தம் இருக்குது. அதுதான் இந்த வீடியோனுடைய கண்டென்ட். வாருங்கள் வீடியோவுக்கு. இப்போ சமீபத்தில் மிகவும் பரபரப்பான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு, ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. என்ன விஷயம் என்றால், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய அன்னை இல்லம் ஜப்திக்கு வந்ததாக ஒரு உத்தரவு, கோர்ட்டு உத்தரவு வந்தது. இந்த உத்தரவு வந்த உடனே சிவாஜி ரசிகர்கள் என் உள்பட அனைவரும் மிகவும் அதிர்ச்சி அடைந்து விட்டோம். இந்த நிகழ்ச்சி, இந்த செய்தி அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு படையப்பாங்கிற படத்தை பற்றி பேசுவோம். அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்குது. சிவாஜியும் ரஜினியும் இணைந்து நடித்த படையப்பா, அந்த படம் பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான காட்சி நீங்கள் பார்த்துருக்கணும். சிவாஜியும் ரஜினியும் ஒரு வீட்டில், பெரிய வீடு, பங்களா மாதிரி பெரிய மாளிகை, அந்த வீட்டில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சதி செஞ்சு அவங்கள அந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்புகிற ஒரு சூழ்நிலை வரும். அப்போ அந்த பிரம்மாண்டமான மாளிகையை விட்டு சிவாஜி ரஜினி எல்லாம் வெளியில் வருவாங்க. அவங்க குடும்பமே வெளியில் வரும். அப்போ வெளியில் வந்து சிவாஜி அவர்கள் அந்த கட்டடத்தை அப்படி அண்ணாந்து பார்ப்பார். பார்த்துட்டு திடீர்னு சின்ன பிள்ளை மாதிரி துள்ளி குதிச்சு ஓடி அந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு தூணை கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படி அண்ணாந்து பார்த்து அப்படியே உயிரை விட்டுறார். இது சிவாஜியினுடைய அந்த படத்தினுடைய காட்சி மட்டுமல்ல, இப்போ நடந்துக்கிட்டு இருக்க நிகழ்ச்சியும் அப்படித்தான் இருக்கு. அந்த காட்சியை பார்த்தவங்க உண்மையிலேயே கலங்கி போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காட்சி. ஆனால் இன்று உண்மையிலேயே அவருடைய அன்னை இல்லம் ஜப்திக்கு வந்துவிட்டது என்ற கோர்ட்டு உத்தரவு கேட்டு அவருடைய ஆத்மா என்ன நினைத்திருக்கும் எண்ணி பாருங்கள். அது மட்டுமல்ல, கோடிக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் மனம் எப்படி பதைபதைத்திருக்கும், வருந்தி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். பலர் பயங்கரமான கண்டனங்களை தெரிவித்தார்கள். இதை மாதிரி அவருடைய எதிர்ப்புகளை பதிவு செய்தார்கள்.
அந்த படையப்பா படத்தை பற்றி இன்னொரு விஷயம். அந்த படையப்பா படத்தில் சிவாஜியினுடைய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அது அவருக்கே தெரியாது. பிரபு சொல்லித்தான் அவருக்கு தெரியும் சம்பளம் எவ்வளவுன்னு. அந்த சம்பளத்தை சொன்னோன்னு அவர் நம்பவே இல்லை. அப்படி என்ன சம்பளம் என்று கேட்கிறீர்களா? 1 கோடி. கொடுக்க சொன்னது யார்? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதாவது இங்கே ஒன்று சொல்லணும், அவருடைய நடிப்பிற்காக எத்தனை கோடிகள் வேண்டுமென்றாலும் கொட்டி கொடுக்கலாம். அவர் வாங்கிய அதிகபட்ச சம்பளம் அதுவாகத்தான் இருக்கும். அவர் நடிக்க ஆரம்பித்ததிலிருந்து அவர் இருந்து நடித்து இருந்தவரை, நடிப்பில் இருந்தவரை அவருடைய சம்பளத்தை பற்றி ஒரு நாளும் பேசியதில்லை. எல்லாம் அவருடைய தம்பி சண்முகம்தான். கால்ஷீட் முதல் அனைத்து விவகாரங்களும் அவர் தான் பார்த்து கொண்டிருந்தார். அவர் ஓகேன்னு சொன்னால் இவர் நடித்து கொடுத்து விடுவார், அவ்வளவுதான். பணத்தை அவர் கையால் தொட்டதே இல்லை. 1,00,000 ரூபாய்க்கு எத்தனை சைபர் என்று கூட அவருக்கு தெரியாது என்று சொல்வார்கள். அந்த மாதிரி ஒரு தகவல் இருக்கிறது. அந்த மாதிரி பணத்தை பற்றி அவர் கவலை, அவருடைய என்னன்னா போய் நடித்து கொடுத்துட்டு வர்றதுதான் அவருடைய வேலை. அந்த நடிப்பு தான் அவருக்கு. இப்படி உழைத்து சம்பாதித்த சொத்து தான் அந்த அன்னை இல்லம். அன்னை இல்லம் மட்டுமல்ல, அவருடைய அனைத்து சொத்துக்களும் அப்படித்தான். இப்போத்தான் அவருக்கு என்னென்ன சொத்து இருக்குதுங்கிற விவரங்கள்லாம் பட்டவர்த்தனமாக வெளியில வருது. அப்படிப்பட்ட அன்னை இல்லம் ஜப்திக்கு வருகிறது என்றால் எவ்வளவு கஷ்டமான விஷயம். அடுத்து படையப்பா மாதிரி சந்திரமுகிக்கு வரும். சந்திரமுகி படம் சிவாஜி பிலிம்ஸ், சிவாஜி புரொடக்ஷன்ஸ் எடுத்த படம். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சிவாஜி குடும்பம் வரும்போது எடுத்த படம் தான் சந்திரமுகி. இளைய திலகம் பிரபு அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் குடும்ப சூழல் குறித்து பேசி, அப்போது நீங்கள் ஒரு படம் நடித்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி தயாரிக்கப்பட்ட படம் தான் சந்திரமுகி. அந்த சந்திரமுகி சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி அவர்களுக்கு பல கோடிகளை அள்ளி கொடுத்தது. அந்த நிலையிலிருந்து அவர்கள் மீண்டு வந்தார்கள். இப்படியெல்லாம் தகவல்கள் இருக்கின்றன. இப்படியெல்லாம் இக்கட்டான சூழ்நிலையில் சிவாஜி கணேசன் குடும்பம் அவர்கள் இருந்த நிலையில் இருந்து மீண்டு வந்த நிலையில் இப்போது இது ஒரு மேலும் ஒரு சோதனை. அவர் பாடினது மாதிரி சோதனை மேல் சோதனை போதுமடா சாமிங்கிற மாதிரி. இப்போ சிவாஜி புரொடக்ஷன்ஸ் பட தயாரிப்பிலாம் ஈடுபடுவதில்லை. இதில் இன்னொன்று என்னன்னா, அண்ணா சாலையின் அடையாளமாக இருந்த சாந்தி தியேட்டரும் போயிடுச்சு, உருமாறி விட்டது. மால் கூட்டு குடும்பமாக வாழ்ந்த சிவாஜி கணேசனுடைய குடும்பம் இன்று அப்படி இல்லை. அதுவும் ஒரு வருந்தத்தக்க செய்திதான். ராம்குமாரும் பிரபுவும் தான் இருக்கிறார்கள். மற்றபடி ஏற்கனவே அவர் பெரியப்பா சித்தப்பா அனைத்து குடும்பங்களும் ஒன்றாக வாழ்ந்த கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பத்திற்கு சிறந்த உதாரணம் என்றால் அது சிவாஜி கணேசன் குடும்பம் தான். அவங்க வீட்டு சமையலறையை பார்த்தா அவ்வளோ பெருசாக இருக்குமா. அடுப்பு விறகு அடுப்பு தான் வச்சு அப்படி பாத்திரத்தை வச்சு சமைப்பாங்களா. ஒரு நாளைக்கு 40-50 பேர் சாப்பிடுவாங்க. விருந்தோம்பலுக்கு சிறந்த உதாரணம் சிவாஜி கணேசன் அன்னை இல்லம் தான். அது எத்தனை பேருக்கு தெரியும்? அவங்க வீட்டில் சாப்பிடாத நடிகர்களே இல்லை, ஆட்களே இல்லை. போனால் சாப்பிட்டு தான் வெளில வரணும். இப்படியெல்லாம் இருந்த இந்த சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லம் இதை மாதிரி இருக்கும்போது ஜப்திக்கு வருது அப்படின்னு கேள்விப்பட்ட உடனேயே எல்லா ரசிகர்களும் ரொம்ப மனம் கொதிச்சு போயிட்டாங்க. இன்னொரு இது என்னன்னா, மேலும் மதுரை ஆதீனம் அவர்கள் கூட வருத்தமாக, இப்போது இருக்கிற மதுரை ஆதீனம் என்ன சொன்னார், சிவாஜி கணேசன் எப்பேற்பட்ட நடிகர், அவர் வீடு ஜப்திக்கு வருகிறது என்பது மிகவும் ஒரு வேதனையான விஷயம் அல்லவா? வரலாற்று நாயகர்களாக, தெய்வங்களின் அவதாரங்களாக வாழ்ந்து காட்டினார் அவர் அப்படின்னு மதுரை ஆதீனம் அவர் சொன்னார். இன்னும் என்கிட்ட பணம் தான் நான் அதை மீட்டுடுவேன் அப்படின்னார். அப்படியெல்லாம் வந்து இது பண்ணிட்டு இது ரொம்ப இப்படி தான் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு சிவாஜி ரசிகர்களுக்கு. இறுதியாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன ஆகுதுன்னா, அவர் என்ன ஜப்தின்னு சொல்லி உத்தரவு போட்ட நீதிபதி அவர்களே அது சிவாஜி கணேசன் வீடு என்று தெரியவில்லை என்றாராம். அந்த அன்னை இல்லம் சிவாஜி கணேசன் NSK நகைச்சுவை நடிகர் NSK இருந்து வாங்கியது. அவர் சிவாஜி கணேசனுக்காகத்தான் அந்த வீட்டை கொடுத்தார். அப்படிப்பட்ட அன்னை இல்லம். அந்த NSK வீடு ஜப்திக்கு வரும்போது அதை மீட்டுக் கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதை மாதிரி இப்போ யாராச்சும் செய்வாங்களா அப்படிங்கிற மாதிரி. அது மட்டுமல்ல, இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் கடைசியிலன்னா, சிவாஜி கணேசனுடைய மூத்த மகன் ராம்குமார் கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் பண்ணிட்டாராம். என்ன பண்ணான்னா, தனக்கும் தன் மகனுக்கும் அன்னை இல்லத்தில் எந்த உரிமையும் இல்லை, அது முற்றிலும் எனது தம்பி பிரபுவுக்கு சொந்தமானது என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆக இந்த காலத்தில் கூட்டு குடும்ப உறவுகள் சிதைந்த நிலையில் இருக்கிறது. கூட்டு குடும்பத்திற்கு சிறந்த உதாரணமாக திகழ்ந்தது சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லம்தான். அந்த அன்னை இல்லத்திற்கு ஒரு ஆபத்து என்றால் யாராவது தாங்குவார்களா? யாருடைய கண் பட்டதோ தெரியவில்லை, இன்று இப்படியெல்லாம் நடக்கிறது. எது எப்படியோ சிவாஜி கணேசனின் அன்னை இல்லத்திற்கு ஒரு ஆபத்தும் வராமல் காப்பது அவர்களுடைய பிள்ளைகள் ராம்குமார் மற்றும் பிரபு கையில் தான் இருக்கிறது.
அதுதான் வீட்டுக்கு வீடு வாசப்படி. கூட்டு குடும்பத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அந்த அன்னை இல்லம் சிவாஜி கணேசனுடைய அடையாளம், சிவாஜி ரசிகர்களுடைய ஆலயம். அந்த ஆலயத்துக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது என்று Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக சிவாஜி கணேசன் ரசிகர்கள் சார்பில் என்னுடைய வேண்டுகோளை தாழ்மையுடன் விடுக்கிறேன் என்று கூறி இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.